Hi friends, episode 3 part 2. Part 2ல் அவங்க மாலில் நின்று பேசிகிட்டு இருந்தாங்க இல்லையா, அதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. வான் இப்படி பேச பேச பிளங்குக்கு கோவம் வருது. அவங்க டென்ஷனாக நிற்கிறாங்க. சரி அவங்களுக்கு கூல் பண்ணணும்னு சொல்லிட்டு, சரி சரி அதை விடு, நீ சொன்ன மாதிரி நான் ஏ கூடயே இருக்கேன், பட் இப்போ உன்னை நான் இப்படி பிடிச்சிக்கிறேன்னு சொல்லிட்டு இறுக்கி பிடிச்சிக்கிறாங்க. அதெல்லாம் ஃப்யூச்சரில் பார்த்துக்கலாம், இப்போ நான் உன் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இல்லைவா, நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியல அப்படின்னு பிளங் மறுபடியும் அட்வைஸ் பண்ண வராங்க. அதுக்கு வான் என்ன சொல்கிறாங்கன்னா, நிறுத்து பிளங், எனக்கு தெரியும், நம்ம வந்து பெரியவங்க தானே, பெரிய பொண்ணுங்க தானே, நமக்கு தெரியாதா எது நடக்கும் நடக்காதுன்னு, நீ வா நம்ம வீட்டுக்கு போகலான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. பிளங் மறுபடியும் பிடிச்சி இழுக்கிறாங்க. அப்பவும் வான் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம லவ் பண்ணுறோம்னு நம்ம சுற்றி உள்ள எல்லாருக்குமே தெரியும், ஆனால் உன்னையும் என்னையும் தர அது எனக்கு தெரியும், நான் வேணா எல்லாரையும் கூப்பிட்டு சொல்லவான்னு சொல்லி I love you பிளங், I love you பிளங்னு சொல்லிட்டு கத்த வராங்க. இவங்க அவங்க வாயை பிடிச்சி அடைக்கிறாங்க. வா நம்ம முதல்ல வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அந்த இடத்துல விளையாண்டுட்டு இருக்காங்க. பிடிச்சி கடகடன்னு வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுறாங்க. வீட்டுக்கு போயிட்டு அவங்களுடைய பியானோ வந்து வாசிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வான் அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு வராங்க. நைட் தான், நைட் டைமில் தனியாக உட்காந்து அவங்க பியானோவில் இது பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வந்து பார்க்குறாங்க. நானும் உன் கூட உட்காந்துக்கலாமான்னு சொல்லிட்டு பிளங்கிட்ட கேட்குறாங்க. சரி வான்னு சொல்லி கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக உட்காந்துருக்காங்க. நீ அந்த புது லிரிக் எழுதுறியா, அதுதானே இது, நான் இதுக்கு முன்னாடி இந்த லிரிக்கை கேட்டதே இல்லையேன்னு சொல்கிறாங்க. பிளங்கும் ஆமான்னு சொல்கிறாங்க. நீ இன்னொரு நாள் லிரிக்ஸ் எழுதும் போது அன்னைக்கு நீ கம்ப்யூட்டரில் என்னமோ கேட்டுட்டு இருந்தியது என்னன்னு சொல்லிட்டு அந்த இன்சிடெண்ட்டை பற்றி கேட்குறாங்க. இவங்க டக்குன்னு மாற்றணும்னு சொல்லிட்டு நான் வந்து லிரிக்ஸ் எழுதுறதுல கான்சன்ட்ரேட் பண்ணணும், என்னை டிஸ்டர்ப் பண்ணாதுன்னு சொல்லிடுறாங்க ஒரே வார்த்தையில். வான் வந்து பிளங்கை பார்த்து அப்படியே ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க வாசிக்க வாசிக்க, இது வரைக்கும் உனக்கு லிரிக்ஸே கிடைக்கல, ஆனால் மியூசிக் மட்டும் கிடைச்சிருச்சு அப்படிங்கிறாங்க. ஆமான்னு சொல்லி பிளங் சொல்கிறாங்க. அப்போ நீ ஒன்று பண்ணு, என்னை பற்றி ஒரு கவிதை எழுது, என்னை பற்றி லிரிக்ஸ் எழுதுன்னு சொல்கிறாங்க. பிளங் அப்படியே ஸ்மைல் பண்ணிட்டு பார்க்குறாங்க. எழுதலாமே அப்படின்னு சொல்லிட்டு, இது வரைக்கும் யாருமே ஃப்ரெண்டை பற்றி லிரிக்ஸ் எழுதுனதில்ல, அதனால நான் எழுதுனா புதுசாக தான் இருக்குங்கிறாங்க. அப்போ அப்போ அந்த ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுங்கிறத வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. ஏன்னா அது அப்போ தான் வானுக்கு வந்து டென்ஷன் ஆகும்னு சொல்லிட்டு. ஆனால் வான் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பொண்ணும் பொண்ணும் லவ் பண்ணுறதை வந்து யாருமே லிரிக் எழுதுனதே கிடையாது, அதனால நீ அதை எழுது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஃபீலாக இருக்கும்னு சொல்கிறாங்க. எங்கே போனாலும் அவங்க என்ன சொல்ல வராங்களோ அதுதான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. உன்கிட்ட ஸ்ட்ரைட்டாக சொல்லிட்டேன், அதே மாதிரி நீ என்னைக்கு என்கிட்ட சொல்லுவேன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், உன் வாயால் என்னைக்கு நீ சொல்லுவ அப்படின்னு சொல்லி வான் கேட்குறாங்க. நான் ரொம்ப புஷ் பண்ண மாட்டேன், I promise you, நான் என்னைக்கு சொல்றியோ அன்னைக்கு சொல்லு பிளங் அப்படிங்கிறாங்க. பிளங்கும் தலையாடுறாங்க. கண்டிப்பாக நான் உன்னை பற்றி ஒரு நாள் சாங் எழுதுவேன் அப்படின்னு பிளங் சொல்கிறாங்க. இவங்க thank you அப்படின்னு சொல்லி கிஸ் பண்ணிடுறாங்க.
ஒரு நாள் வெளில ஷாப்பிங் போயிட்டு வருவாங்க. வரும்போது பார்த்தா வெளில ஒரு கார் நிற்கும். அந்த கார் வந்து ஃப்ராங்கோட அப்பாவோடது. ஃப்ராங்க் அப்பா யாருன்னா ஒரு லாயர். இங்கே வந்திருக்காங்கன்னு சொல்லி பிளங் கேட்குறா. அதுக்கு அவங்க அம்மா அங்கேயே எட்டி பார்த்துட்டே இருந்தவங்க, நீ இதெல்லாம் கண்டுக்காத, நீ ஏன் இதெல்லாம் பற்றி யோசிக்கிறேங்கிறாங்க. இல்லை, லாயர்லாம் வர அளவுக்கு நமக்கு ஏதாவது ரொம்ப சீரியஸான ப்ராப்ளமா? ஏன்னா அப்பா அன்னைக்கு ஏதோ ப்ராப்ளம் சொன்னார், அதில் ஏதாவது ப்ராப்ளம் ரொம்ப பெருசாகிட்டா என்கிட்ட உண்மையை மறைக்கிறீங்களான்னு சொல்லி பிளங் கேட்குறாங்க. அதுக்கு அவங்க அம்மா, நீ அதெல்லாம் நினச்சி எதுவும் கவலைப்படாத, இது ஒன்றும் அவ்வளோ பெரிய ப்ராப்ளம் இல்லை, நாங்கள் பேசிக்கிறோம், நீ எப்பவும் போல ஜாலியாக இரு அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்கிறாங்க. ஹாலில் இரு, அங்கே தான் வானும் ஃப்ராங்க்கும் இருக்காங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி விடுறாங்க. அங்கே பார்த்தா வானும் ஃப்ராங்க்கும் நல்லா உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அன்னைக்கு அடிப்பட்டதெல்லாம் பற்றி ஃப்ராங்க் கேட்டுக்கிட்டு இருக்கான். ஃப்ராங்க், நான் உன்னை வான் கூட பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, நீ ஏன் வான் கிட்ட நல்லா க்ளோஸாக பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏ அப்படிலாம் ஒன்றும் இல்லை, கேஷுவலாக தானே பேசிகிட்டு இருந்தோம், அப்பா கூட இந்த பிஸ்னஸை பற்றி பேச வந்தேன், சரி அப்படியே கொஞ்சம் ஃபன்னாக பேசிட்டு போகலாமேன்னு உங்கள் கூட வந்தேன் அப்படிங்கிறான். பற்றி கேட்குறாங்க, நீ ஏன் ஃப்ராங்க் கூட க்ளோஸ் ஆகுற, நான் உன்னை ஏ கூட தானே க்ளோஸ் ஆக சொல்கிறேன்னு. ஃப்ராங்க் கேட்குறான், என்னது ஏக்கா, யார் அவன்னு சொல்லி. அதுக்கு பிளங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாம் ஏக் தான் வானுடைய பாய் ஃப்ரெண்ட், என்கிட்ட சொல்லவே இல்லையே சொல்கிறீங்க, எனக்கு தெரியும், நான் இதெல்லாம் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லி பிளங் சொல்கிறான். ஃப்ராங்க் சொல்கிறான், அவனை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி பொய் சொல்கிற, ஃப்ராங்க் பொய் தான் சொல்கிறா, ஏக்கு வந்து என்னோடய பாய் ஃப்ரெண்ட்லாம் இல்லை, இவ என்னை லவ் பண்ண சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்ணுறா, அவ்வளோதான், வேறு எதுவும் எங்களுக்குள்ளே கிடையாது அப்படின்னு சொல்லி வான் சொல்கிறா. என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு உன்னை டேட் பண்ணுற சான்ஸ் கிடைக்காம போச்சு, சரி பரவாயில்ல விடு அப்படிங்கிறாங்க. கிளம்புறேன்னு சொல்லிட்டு ஃப்ராங்கோட அப்பா வணக்கம் வச்சுட்டு கிளம்புறாரு. கூடவே ஃப்ராங்க்கும் பாய் சொல்லிட்டு கிளம்புறான். அவங்க அம்மாவும் பிளாங்கும் போயிட்டு வழி அனுப்பி வைக்கிறாங்க. ஏதோ டவுட் இருக்குது, ஏம்மா அப்பா தனியாக இருக்காங்க, நான் அப்பாட்ட பேசவான்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க அம்மா இல்லை வேணாம், அப்பா கொஞ்சம் தனியாக இருக்கட்டும், அங்கே போய் எதுவும் பேச வேணாம்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ரூமுக்கு வந்துடுறாங்க. பேசுகிறாங்க, இங்கே ஏதோ தப்பாக நடக்குது, ஆனால் அம்மா என்கிட்ட சொல்ல மாட்றாங்க, அப்பாவுக்கு ஏதோ ப்ராப்ளம் வான், அதை என்கிட்ட ஏன் மறைக்கிறாங்கன்னு தெரியலன்னு சொல்லி பிளாங் ஃபீல் பண்ணுறாங்க. நீ எதுவும் கவலைப்படாத பிளாங், எல்லாமே சரியாயிடும், பிஸ்னஸ்னால் இப்படி ஒரு சில விஷயங்கள்லாம் வரும் தானே, அதனால எல்லாமே சரியாயிடும், நீ எதுவும் கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பிளாங் உன்கிட்ட என்ன சொன்னாலும் அப்படியே எனக்கு மனசே லேசாகிடுது, அந்த விஷயத்தையே நான் மறந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. சொல்லி வான் கேட்குறாங்க. அப்போ பிளாங் அதை எடுத்து காட்டுறாங்க. வானுக்கு தான் ஏதோ வாங்கிட்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அதை தான் எடுத்து காமிச்சிட்ருக்காங்க. வேறு ஒன்றும் இல்லை, ப்ரா தான். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எப்போவுமே வந்து பிளங்கோட ப்ராவை தான் யூஸ் பண்ணுவாங்க. வான் இருக்காங்க, பாரு நல்லா இருக்கான்னு சொல்லி இருந்துன்னு சொல்லிட்டு வாங்கி பார்க்குறாங்க. அதே இடத்துல போட்டும் காட்டுறாங்க. இவங்களா கூட போடல, பிளங் தான் போட்டு விடுறாங்க.
க்ளோஸாக அப்படி தோளில் கட்டி பிடிச்சிட்டு ரொம்ப க்ளோஸாக பேசுகிறாங்க. நைட்டு உன் கூட தூங்கவான்னு சொல்லி கேட்குறாங்க. நான் உன்னை தனியாக விட மாட்டேன், நீ ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்க, அதனால நான் உன் கூட தான் இருப்பேன் பிள்ளைங்கன்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் அன்னைக்கு நைட்டும் ஒன்றா தான் படுத்திருக்காங்க. அப்பவும் பிள்ளைங்க வந்து வானையே பார்த்துக்கிட்டே அப்படியே படுத்திருக்காங்க. கொஞ்சமாக கிட்ட போயிட்டே இருக்காங்க பிள்ளைங்க. வான் தூங்கிட்டு இருக்காங்க. போயிட்டு அவங்க மூக்கோட மூக்கை வச்சு இப்படி உரசுவாங்க. டக்குன்னு வான் முழிச்சுப்பாங்க. இவங்க டக்குன்னு பின்னாடி வந்துடுவாங்க. நீ என்ன பண்ணுற, என்னை தூங்க வச்சுட்டு நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வான் என்ன பண்ணுறாங்க, பிள்ளைங்க மேலே ஏறி படுத்துடுறாங்க. ரெண்டு கையும் பிடிச்சிட்டு கிஸ் பண்ண இப்படி கிட்ட போகிறாங்க. ரொம்ப கிட்ட அப்படி லிப்ஸ் கிட்ட போகிறாங்க. போகும்போது டக்குன்னு ஒரு சவுண்டு டமால்னு கேட்குது. என்னன்னு பார்த்தா ஒரு கன் ஷாட் தான் கேட்குது. என்ன என்னன்னு சொல்லி பதறிக்கிட்டு ஓடுறாங்க. அங்கே பார்த்தா அவங்க அம்மா அப்படியே உறைஞ்சி போய் நிற்கிறாங்க. எதையோ பார்த்து உறைஞ்சி போய் நிற்கிற மாதிரி நிற்கிறாங்க. ஆக்சுவலி அவங்க அப்பாவுக்கு வந்து பிஸ்னஸில் ப்ராப்ளம்ஸ் இருந்தது இல்லையா, அந்த ப்ராப்ளமில் அவர் மன உடைச்சலில் ஸ்ட்ரெஸ் அதிகமாகி என்ன பண்ணிடுவாருன்னா கன்னால் அவரே ஷூட் பண்ணிப்பார். அதை வந்து அவங்க அம்மாவால் பார்க்கவே முடியாது. பார்த்துட்டு எப்படி ரியாக்ட் பண்ணுறேனே தெரியாமல் அவங்க அப்படியே ஸ்டன் ஆகி நிற்பாங்க. பிள்ளைங்க உள்ளே போய் பாப்பா பார்த்துட்டு கடந்து கத்தி கதறுவா. வானுக்கும் என்ன பண்ணுறேனே தெரியாது. பிளங் பிளங்குன்னு சொல்லிட்டு பிளங்குக்கு தான் ஆறுதல் சொல்லிட்டு இருப்பாங்க. இது ரெண்டுக்கும் இடையில அவங்க அம்மா ஹார்ட் அட்டாக் வந்து ஒரு பக்கம் விழுந்துருவாங்க. அம்மா தான் வந்து அவங்களையும் பிடிச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு மாதிரி வந்து ஹார்ட் அட்டாக்கே வந்துடும். என்ன பண்ணுறேனே தெரியாது. அவங்க அம்மாவை காப்பாற்றுறதா அப்பாவை காப்பாற்றுறதா என்ன பண்ணுறதுனே தெரியாது. வானை விட்டு கால் பண்ண சொல்லுவாங்க. ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணு கால் பண்ணுன்னு கத்துவாங்க கடந்து. உடனே வான் வந்து ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணுவாங்க. கால் பண்ணி இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போயிருப்பாங்க. ஆல்ரெடி அவங்க அப்பா இறந்துட்டாங்க. இப்போ அம்மா என்ன கண்டிஷனில் இருக்காங்கன்னு ஹாஸ்பிட்டலில் தான் சொல்லணும். அதை முடிஞ்சிடும். டாக்டர் வெளில வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, I'm sorry, உங்களுக்கு இப்படி நடந்திருக்கக்கூடாது, உங்கள் அம்மாவும் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்கிறாரு. அதை கேட்ட பிள்ளைங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. ஒரே நேரத்தில் அம்மாவும் அப்பாவும் இறந்தா எப்படி இருக்கும்? அவங்க இறந்தது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து நிறைய ஷாக்கிங்கான விஷயம்லாம் நடக்குது. சர்ச்சில் ப்ரே பண்ணுவாங்க இல்லையா, இவங்க ஃபோட்டோஸ்லாம் வச்சு அப்படி பண்ணும்போது ஃப்ராங்க்கும் ஃப்ராங்கோட அப்பாவும் வந்து நீ இனிமே தான் ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிம்மதியாக இறந்துருக்க மாட்டாங்க, உன்னை நினச்சிட்டே தான் இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்கிறாரு. சொல்லிட்டு அவர் ஒரு கவரில் இருக்கிற பணத்தை எடுத்து கொடுக்குறாரு. என்ன சொல்லுவாருன்னா, இதுதான் உன் கையில் இருக்கிற கடைசியாக இருக்கிற பணம், இதை வச்சு தான் நீ உன் லைஃப்பை வந்து ரன் பண்ணணும், பார்த்து செலவு பண்ணணும்னு சொல்லி கொடுக்குறாரு. அதுக்கு அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, நீ என்ன அங்கிள் சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல, கடைசியாக இருக்கிறதுனா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் என்னை மன்னிச்சிரு, உங்கள் அப்பா வாங்கி வச்சிருந்த கடனுக்கு உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எல்லாமே போயிடுச்சு, இன்க்ளூடிங் உங்கள் வீடும். அந்த வீடும் உங்களுக்கு சொந்தம் கிடையாது, இருக்கிற பணத்தை நீ பார்த்து செலவு பண்ணுன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஒரே நாளில் இந்த பிள்ளைங்கோட லைஃபே மாறிடும். அப்பா இறந்துருவாங்க, அம்மா இறந்துருவாங்க, அவங்களுடைய ஹோமில் உள்ள எல்லாமே போயிடும், ப்ராப்பர்ட்டிஸ் வீட்டில் உள்ளதுன்னு எல்லாம் போயிடும். அவரால் அதை தாங்கிக்க முடியாது. அந்த வீட்டை காலி பண்ணுற அன்னைக்கு செம்ம அழுவாப்பிள்ளைங்க. அப்பயும் அவங்க அம்மா தான் வந்து ஆறுதல் படுத்திட்டு, நீ தான் உன்னை பார்த்துக்கணும், நீயே இந்த மாதிரி இது பண்ணக்கூடாது, நான் சொல்கிறத கேளு, நீ இன்னுமே ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு அவங்க அம்மா சொல்லி திட்டுவாங்க. அதோட இந்த பார்ட் முடிஞ்சிருது. நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ணலாம். Thank you.